ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பழம் பேர் என்னன்னு தெரியுங்களா? இதாங்க passionfruit, தாட்புட் பழம்னு சொல்லுவோம். இந்த பழத்தை நாங்கள் விதை நடவுலேருந்து அறுவடை வரைக்கும் எப்படியெல்லாம் பாதுகாப்பு செஞ்சோம், என்னெல்லாம் பண்ணோங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து எதிர்பாராமல் நடக்கும், சில விஷயங்கள் வந்து எதிர்பார்த்தா கூட அது நடக்காது. இதுக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குங்க பேஷன் ஃப்ரூட்டுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீட்டில் passionfruit கொடி சூப்பராக அழகாக தளதளன்னு வளர்ந்துருந்துச்சு. அதை பார்த்து எங்களுக்கு வந்து அந்த பழத்தை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பழம் ரெண்டு கொடுப்பீங்களான்னு கேட்டோம். ரெண்டு பழம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. மறுபடியும் கேட்க போனோம். ஆனால் அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, ஃபீல் பண்ணிட்டோம். அந்த ஃபீலிங்கிறது அப்படியே போகலைங்க, அது ஒரு வெறித்தனமாயிடுச்சு. நான் எவ்வளவோ செடிகள் வீட்டில் வளர்த்துறோம், ஏன் இந்த பேஷன் ஃப்ரூட்டை நம்மளால் வளர்த்த முடியாதா, நம்ம வீட்டு கொடியிலே இருக்கிற பழத்தை நம்மளால் சாப்பிட முடியாதா அப்படின்னு யோசித்தாங்க. யோசிச்சதுக்கப்புறம் தாங்க ஒரு முடிவு பண்ணோம். கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு passionfruit பழம் அவங்கக்கிட்டே வாங்கினோம். அவங்க கொடியிலேருந்தே கிடச்ச பழத்தை எடுத்து நாங்கள் ஜூஸ் போட்டோம். ஜூஸ் போட்டு ஜூஸை குடிச்சிட்டோங்க. விதையெல்லாம் எடுத்து அரித்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அதை அப்படியே நட்டு வச்சிட்டோம். ஒரு சின்ன டப்பாவில், பெயிண்ட் டப்பாவில் தாங்க மண்ணை எடுத்து அதில் நாலஞ்சு ஓட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் நட்டு வச்சோம். கிட்டத்தட்ட பத்தே நாளில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. முயற்சி திருவினையாக்குங்கிறது இதெல்லாம் ஒரு பாடம் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. சரி, நீ இப்படியே விட்டால் கொடி எல்லாம் செத்து போயிட, இடம் பத்தாது, வேர் வளர வளர. அதனால் இடத்த மாற்றிடலாம், இனி கொஞ்சம் வளரட்டும்னு விட்டுட்டோம். அவ்வளோதாங்க, கொஞ்சம் வளர்ந்தாச்சு. இனி நம்ம அதிலே விட்டோம்னா வேர் இறங்காதுன்னு சொல்லி எல்லாம் பறிச்சாச்சு. பறித்து வந்து மண்ணில் நட்டு வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. கொடி செடிங்கெல்லாம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எந்த வித உரமும் போடலைங்க, சும்மா தண்ணி ஊற்றினோம். வெயிலில் தாங்க வச்சுருந்தோம் அந்த டப்பாவை. அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்துச்சு. அவ்வளோதாங்க, இந்த நாலஞ்சு செடி தாங்க நமக்கு கிடச்சிது. கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம்னு நட்டு வைக்கலாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, ரெண்டே மாதம்தான் நட்டு வச்சு கொடி எந்த அளவுக்கு அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆனதும் இங்கே பாருங்கள் கொடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. நம்ம நினச்ச காரியம் நடந்துருச்சுங்க. சூப்பராக தலை தலைன்னு வளர்ந்துருக்குது. கொடி வளர வளர நம்ம குச்சி அதுக்கப்புறம் சப்போர்ட்டுக்கு ஏதாவது வச்சு நம்ம கொடுத்து ஏற்றி விடணும். இங்கே பாருங்கள், பூவே வந்துருச்சு, காயும் வந்துருச்சு. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
நம்மளே விதை நடவு செஞ்சு நம்மளே பராமரித்து அறுவடை செஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு அந்த தனி சுகந்தாங்க. அந்த சந்தோஷம் வந்து அதை அனுபவிச்சாதாங்க தெரியும். அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த கொடிக்கு நாங்கள் என்னெல்லாம் பராமரிப்பு செஞ்சோன்னா, வாரத்துக்கு ரெண்டு தடவை தண்ணி விட்டோங்க. அதாவது கொடி கீழே வந்து வேர் பக்கம் காயாத மாதிரி பார்த்துக்கிட்டோம். அதே நேரம் கொடி வந்து வளர வளர சப்போர்ட்டுக்கு நம்ம குச்சி கயிறெல்லாம் வச்சு மேலே ஷீட்டு மேலே ஏற்றி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வெயில் தாங்க மெயினாக தேவைப்பட்டுச்சு. வெயில்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது உண்மைதாங்க. வெயில் இருக்கிற பக்கமெல்லாம் த இலையெல்லாம் தள தளன்னு வளர்ந்துருந்துச்சு. ஆனால் வெயில் இல்லாத இடம் பா காட்டுறோம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா மக்களே, ஒரு நாலஞ்சு கொடி வந்து இந்த பக்கம், அதாவது ஷீட்டுக்கு அடியில் வந்துருச்சு. அந்த இடத்துல பாருங்கள், செடி எல்லாம் அதாவது இலையெல்லாம் சுருண்டு கிடக்குது. அங்கே ப பூவும் வரல, காயும் காய்க்கலை. இது பாருங்கள், வெயில் இருக்கிற பக்கம் வந்து இலையெல்லாம் நல்லா விரிஞ்சு அகலமாக இருந்துச்சு. அதனால் வெயிலுங்கிறது ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் உரம்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் டிஏபி, ஆட்டு வளம், மாட்டு வளம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வச்சுருந்தோம். வேர் பகுதியை காய விடக்கூடாது. வேர் பகுதியில் மண் ஏதாவது போச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த மண்ணை கொட்டி நம்ம அதை அதாவது வேர் பகுதியை மூடி வைக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் தண்ணி, இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வேறு ஒன்றுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடி ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துரும், பூக்கள் பூக்கும், அதுக்கப்புறம் காய்களும் காய்க்கும். இந்த passionfruit பழங்கள் எந்த அளவுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கோ அதே மாதிரி பூக்களும் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரெண்டு மூணு வகை கலர் மிக்ஸ் ஆகிருக்குது. அதாவது வெள்ளை கலர், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி வைலட் கலர், அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லோ கலர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூக்களோட அதாவது பார்க்க மட்டும் இல்லைங்க, அதோட ஸ்மெல்லும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த கொடி எப்படி வளரும்னு தெரியல, அதனால் நாங்கள் பந்தல்லாம் போடலை, ஷீட்டு மேலே ஏற்றி விட்டோம். பந்தல் போட்டோம்னா இனியும் அழகாக இருக்குங்க. இது பந்தல் போடாமல் ரொம்ப மேலே ஏற்றி விட்டதுனால நமக்கு பூக்கள்லாம் நல்லா கிளியராக பார்க்கவும் முடியறதில்ல, ரொம்ப மேலே இருந்துச்சு. ஆனால் எப்படியோ பூக்களும் அதே மாதிரி மொட்டுக்களும் நிறைய ஆயிடுச்சு. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இடம் வேணுங்க அந்த passionfruit கொடி படர்றதுக்கு. நல்ல வேளை ஷீட்டு மேலே இடம் இருந்ததுனால எல்லாம் நல்லா படர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி படர்ந்துருக்குன்னு, ஒரு அப்படியே காடு மாதிரி வளர்ந்துருக்குது. இடம் இருந்தால் மட்டும்தான் பேஷன் ஃப்ரூட்டை கண்டிப்பாக வளர்த்த முடியும். அட்லீஸ்ட் பந்தலாவது போட்டு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹாப்பியான வியூ தாங்க. பாருங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. நல்லா மஞ்சள் கலரில் ஆனதுக்கப்புறம் தாங்க பறிக்கணும். அதனாலேயே வெயிட் பண்ணிட்டோம். அதான் நாங்கள் சொன்னோம்ல ஆல்ரெடி, பழங்கள் வந்து ரெடி ஆகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம்லாம் ஆயிடுதுங்க. பாருங்கள் இந்த மாதிரி இதை விட எல்லோ கலர் ஆகணும். நாங்கள் அவசரப்பட்டு பறிச்சிட்டோம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கொஞ்சம் எல்லோ ஆனது எல்லாமே பறிக்கிறோங்க. அறுவடையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பாருங்கள்.
அவ்வளோதான் மக்களே, ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பழம் கிடச்சிதுங்க. இதை வந்து ஜூஸ் போட்டு தாங்க குடிக்க பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய ரெசிபி செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜூஸே போட்டுடலாம், அதாவது மிக்சியில் கூட அடிக்காமல் ஃப்ரெஷ் ஜூஸாக அடிச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சுங்க. இந்த நாலஞ்சு பழங்கள் தாங்க இப்போதைக்கு நமக்கு கிடச்சிது. இனி நிறைய பூக்களும் காய்களும் இருக்குது. இனி மேலே மேலே எவ்வளோ நமக்கு அறுவடை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த நாலு காயை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஜூஸ் போட்டு குடிச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணும்போது எவ்வளோ மஞ்சள் மஞ்சள்னு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இனியும் கொஞ்சம் காயாக தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா சாப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம பழத்தையெல்லாம் விடுறதில்ல, எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சுங்க. ஃப்ரூட் பல்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியேவும் குடிச்சிக்கலாம். இந்த சீடெல்லாம் வேண்டான்றவங்க வடிகட்டியும் குடிக்கலாம். மிக்சியில் அடிச்சும் நம்ம வடிகட்டி குடிச்சிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நிறைய ரெசிபி செய்யலாங்க. இது நம்ம சிம்பிளான குயிக்கான ஒரு ரெசிபி தாங்க இந்த தண்ணியில் போட்டு குடிக்கிறது. அவ்வளோது மக்களே, சூப்பரான ஹெல்த்தியான நேச்சுரலான அதாவது இயற்கையான நம்ம ஜூஸை வந்து ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இது எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, மனசுக்கும் நிறைவாக இருக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.